பீஸ்ட் படம் வந்தப்போ நல்ல வசூல், யாருமே பெருசாக நெகட்டிவ் பேசல. கொஞ்ச நாள் பொறுத்து தான் கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சாங்க, நெகட்டிவ்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன கோட்டுக்கு மட்டும் இவ்வளோ? நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்களும் இவங்களுக்கும் தகராறு. அவங்கள யார் யார் இது இதுவோ அவங்கள ஃபுல்லாக வச்சு போட விடுறது. அஜித் ரசிகர்கள் இவங்களுக்கும் ஆகாது, அவங்கள வச்சு போட விடுறது. இந்த மாதிரி தனியாக. அப்போ இது எல்லாம் என்ன அரசியலுக்கு ஒரு வர்றான்றதுனால அந்த எதிர்ப்புடைய விளைவு தான் இது. என்னன்னா ஒருத்தர் ஒன்றுமே பேசலை, அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன், கொடி ஏற்றிட்டேன், மற்றதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கிறேன்னு. ஆனால் இவ்வளோ அடி, அப்போ இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வியான ஒரு விஷயம். ரெண்டு அமாவாசை தாண்டாது அப்படின்னு சொல்றது என்னது? ஒரு வருஷம் கூட தாங்க மாட்டாங்க இவரு, ஒரு மாநாடு கூட தாண்ட மாட்டாங்கன்றது யாரு? கொடியை பத்தி ஃபுல்லா கீழே இருக்கவங்க போட்டது வேற. ஒரு முன்னாள் அமைச்சரே பேசுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? வர்றவன்லாம் முதலமைச்சரை ஆசைப்பட்டு வந்தா நடக்குமா? எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா அப்படின்னு திட்டி பேசலாம் எப்படி? அதை தான் சொல்றேன். அப்போ அந்த பதற்றம் வருது இல்லை, இன்னும் அவர் ஆரம்பிக்கவே இல்லைன்ற, ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் இந்த பதற்றம், இந்த கேள்விகள், இந்த மாதிரி எதிர்ப்புகள் இதெல்லாம் வருது இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜயோட goat திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் கொண்டாட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது நெகட்டிவிட்டி நிறைய இருக்குது அந்த படம் பற்றி. பொதுவாகவே இந்த மாதிரி ஸ்டார் நடிகர்கள் படம் வரும்போது இது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கும், புதுசு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த முறை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஃபீல் வருது. நிறைய பேர் இதை சொல்கிறாங்க. என்ன ரீசன் சார்?
பொதுவாக vijay, ரஜினி, அஜித், கமல், சிவகார்த்திகேயனும் சேர்த்துக்கலாம். இவங்க படங்கள்லாம் பெரும்பாலும் ஹீரோயிச படங்கள். அதுலேயும் ரஜினி, அஜித்து, vijay இவங்க கால்ஷீட் கிடைச்சாலே போதும்னு இயக்குநர்கள் இருப்பாங்க. அப்படி கிடைச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள சுற்றியே தான் கதை இயங்கும். கதாநாயகின்னு வேலையே இருக்காது, ஒரு குத்துப்பாட்டு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்பத்தகாத காட்சிகள். பீச்சில் விமானத்தையும் எடுத்துகிட்டு போவார் பாருங்க. ஒரு ரா ஏஜென்ட் வந்து விமானம் ஓட்டுறது வந்து சில பேர் தான் இருக்கும், எல்லாருமே ரா ஏஜென்ட்டு விமானம் ஓட்ட மாட்டாங்க. அப்போ கேட்டால் அவர் விமானம் ஓட்டுறவராக இருப்பார், அதனால தான் எடுத்துகிட்டு போனார்னுவாங்க. எடுத்துகிட்டு போகலாம். ஒரு அந்நிய நாட்டுக்குள்ளே போயெல்லாம் நீங்கள் இறக்கவே முடியாது. உள்ள எல்லையில் நுழைஞ்சாலே அவங்களை சுட்டு தள்ளுவாங்க. அப்போ இவர் அங்கே போய் கார் பார்க் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு தீவிரவாதி தூக்கி போட்டு வர்றது இந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி நம்பத்தகாத காட்சிகள் அதிகம். இப்போ ரஜினி பார்த்தீங்கன்னா ஜெயிலரில் பத்து பேரை வீட்டுக்குள்ளேயே வச்சு கொல்லுவார். ஆனால் கடைசியில் பையன்கிட்ட சொல்லுவார், நீ தப்பெல்லாம் ஒத்துட்டு ஜெயிலுக்கு போகணுன்னுவார். ஒத்துக்கலன்னு சுட்டுருவார். ஆனால் இவர் பண்ண பத்து கொலைக்கு என்ன கணக்குன்னு வராது. கமல் படம் எடுத்து விக்ரம் எடுத்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னாங்க. ஆனால் அந்த பீரங்கி சண்டையை வச்சு நட் ரோட்டில் சென்னைக்குள்ளே பீரங்கி சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. Number one special agent Fahadh Faasil. அது வந்து எப்படின்னா டாம் குரூஸ் படம் மாதிரி, அவங்களுக்கு எந்த அடையாளமும் இருக்காது. ஒருவேளை கவர்மெண்ட்டே ஜெயிலில் பிடிச்சி போட்டால் கூட அவங்க ஏஜென்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஜெயிலில் தான் இருக்கணும். அடையாளத்தை அழித்து விட்டு வருவார்கள். ஆனால் அவருக்கு பார்த்தா ஒரு லவர் இருப்பாங்க, அந்த லவரை சுட்டு கொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த இந்த லாஜிக் இல்லாத விஷயங்கள். அஜித் படம் பார்த்தீங்கன்னா அவர் க ஊரில் அவர் தான் எல்லாம் இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பார், போதை மருந்து தடுப்பார். அவர் தம்பியை இன்ஜினியரிங் படிச்சுட்டு போதை மருந்து கடத்துவான். அப்புறம் இவர் போய் இவரே போதை மருந்தை திருடுவார். இந்த மாதிரி இதெல்லாம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரு ஆஹா ஓஹோன்னு தான் வரும். நெகட்டிவ் கொஞ்சம் வரும், கொஞ்சம் தெரிஞ்சவங்க பேசுவாங்க. ஆனால் வசூல் ஆகிடும், எப்படியாவது வசூல் ஆகிடும். இதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை. பீஸ்ட் படம் வந்தப்போ நல்ல வசூல், யாருமே பெருசாக நெகட்டிவ் பேசலை. கொஞ்ச நாள் பொறுத்து தான் கிண்டல் அடிக்க ஆரம்பித்தாங்க, நெகட்டிவ்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இப்போ என்ன கோட்டுக்கு மட்டும் இவ்வளோ? அதுலேருந்து ஏதாவது மாறி இருக்கா? இன்னும் கேட்டால் டைரக்டர் venkat prabhu கொஞ்சம் எல்லாரையுமே இது பண்ணுற மாதிரி, திருப்திப்படுத்துகிற மாதிரி, எல்லா நடிகர்களையும் இது பண்ணுற மாதிரி, அஜித்தை இது பண்ணுற மாதிரி எல் ஒரு இது இருக்குது.
எல்லா நடிகர்களின் ரசிகர்களையும்
இன்னும் கேட்டால் அரசியல் கூட அவர் பேசலை அந்த படத்தில். டிஎன் சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை தாண்டி வேறு எதுவுமே அவர் பண்ணல. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ நெகட்டிவ்? படம் நல்லா இல்லைங்க, வேலைக்கு ஆகாதுங்க, அது போகிற வரப்பா ரசிகர்களே சொல்லிட்டாங்க, அவனே சொல்லிட்டான் இவனே சொல்லிட்டான். நீங்கள் காட்டுறது எல்லாம் என்ன நல்லா இருக்குன்னு சொன்னவங்கள காட்டாமல் நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்கள காட்டுற ஏற்பாடு நடக்குமா நடக்காதா? இன்ஃப்ளூயன்சர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்களும் இவங்களுக்கும் தகராறு. அவங்கள யார் யார் இது இதுவோ அவங்கள ஃபுல்லாக வச்சு போட விட்றது. அஜித் ரசிகர்கள் இவங்களுக்கும் ஆகாது, அவங்கள வச்சு போட விட்றது. இந்த மாதிரி தனியாக. அப்போ இது எல்லாம் என்ன, அரசியலுக்கு ஒரு வர்றான்றதுனால அந்த எதிர்ப்புடைய விளைவு தான். இதை இதுக்கு முன்னாடி பீஸ்ட் ஒரு சிறந்த படம், சமூக நீதி படம், இல்லை லியோ வந்து சிறந்த படம், சமூக நீதி படம். இந்த தடவை பாருங்கள், இவர் கமர்ஷியலாக இப்படி ரொம்ப இதுவாக நடிச்சிட்டாரு, நம்பத்தகாத காட்சிகள் அப்படின்னா எந்த படத்துல இல்லை. அதுக்கு தான் நான் சொன்னேன் பீஸ்ட்லேருந்து எல்லாமே. அப்போ அதுலேருந்து என்ன மாறுபட்டிருக்கு? ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிக்சர் தானே.
அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு எதிராக இது நடக்குது அப்படின்னா யார் பண்றா?
யார் பண்ணுவா?
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தான் அவர் எதிரி வந்தாருன்னா.
யாராலலாம்? ஆமாம், குறிப்பாக நீங்கள் வந்து யார் பாதிக்கப்படுறா, யார் அதிகமாக இவரை விமர்சனம் பண்ணுறா? எல்லா கட்சியும் தான் விமர்சனம் பண்ணுது. அதிகமாக விமர்சனம் பண்ணுறது யார் அப்படிலாம் பார்க்கணும். அப்போ vijay வரான்னா யார் யார் பதறுகிறா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்தா. இது என்னன்னா, ஒருத்தர் ஒன்றுமே பேசலை, அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், கொடியை ஏற்றிட்டேன், மற்றதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கிறேன்னு. ஆனால் இவ்வளோ அடி, அப்போ இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வியான ஒரு விஷயம். இந்த மாநாடு நடத்த போகிறாரு, அந்த மாநாடே நடத்துறது உறுதியா இல்லையான்னு தெரியல. இந்த மாதிரி விஷயங்களோட அவர் எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு. அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இவர் போக வேண்டிய தூரங்கள் எவ்வளவோ இருக்குது. அப்போ அரசியல் மாற்றங்கள் அடுத்து என்னென்ன வரப்போகுது, இவர் என்ன பண்ண போகிறாரு, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இதுக்கு நடுவில் தான் இந்த மாதிரி விமர்சனங்கள் இதெல்லாம். இவர் என்ன பண்ண போறாருன்றதை இனிமேல் தான் பார்க்கணும்.
ஆனா இப்போ எந்த ஒரு தரப்புலையுமே நேரடியா vijay வர்றதை எதிர்க்கலையே. அது வந்து இங்க ஆளுங்கட்சி திமுகவா இருக்கட்டும், இல்ல பிஜேபியா இருக்கட்டும், சென்ட்ரல்ல யாரும் பெருசா அப்படி எதிர்ப்பு ஒன்றும் தெரிவிக்கலையே. அப்போ சோசியல் மீடியால மட்டும் இது நடக்குதுன்னா யார் பண்ணுவா?
யார் சொன்னா? சோசியல் மீடியாவில் இவர் கட்சி அறிவிப்பு வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாங்க. கொடி ஏற்றுனோன்னே கொடியை பற்றி டீகோட் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும் பண்ணாங்க. ரைட், ஓகே, ரெண்டு அமாவாசை தாண்டாது அப்படின்னு சொல்கிறது என்னது? ஒரு வருஷம் கூட தாங்க மாட்டாங்க இவர், ஒரு மாநாடு கூட தாண்ட மாட்டாங்கன்றது யார்? கொடியை பற்றி ஃபுல்லாக கீழே இருக்கவங்க போட்டது வேறு, ஒரு முன்னாள் அமைச்சரே பேசுகிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? வர்றவன்லாம் முதலமைச்சரை ஆசைப்பட்டு வந்தால் நடக்குமா? எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா அப்படின்னு திட்டி பேசலாம். எப்படி? என்னது?
இல்ல கீழே இருக்கவங்க யாரோ ஒருத்தர் சந்தோஷப்படுத்துறதுக்கு பேசுவாங்க. கட்சியினுடைய தலைமை எங்கேயுமே அதை பத்தி பேசலையே. சொல்ல போனா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கே உதயநிதி ஸ்டாலின் தான் உதவி பண்ணாருன்னு படத்துடைய தயாரிப்பாளர் ட்வீட் போடுறாங்க.
யார்? ஆர்எஸ் ஆர்எஸ் பாரதி யார்? இவர் ஆவடி நாசர் யார்? ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டு ஃப்ரீயாக கொடுப்பியான்னு கேட்குற தாமோ அன்பரசன் யார்? இந்த சைடு ஏடிஎம்கேல ஒரே ஒருத்தர் மட்டும் பண்ணார், விட்டுட்டார். அப்போ இந்த இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் ஏன் வைக்கப்படுது? ஏன் லியோக்கு வைக்கல? ஏன் பீஸ்ட்டுக்கு வைக்கல? லியோக்கு ஏன் இந்த கேள்வியை அமைச்சர் தாமோ அன்பரசன் கேட்கல?
இல்லை, அரசியலுக்கு வரும்போது எல்லா கேள்விகளும் விமர்சனங்களும் எதிர்கொண்டு தானே ஆகணும்.
அதை தான் சொல்கிறேன். அப்போ அந்த பதற்றம் வருது இல்லை, இன்னும் அவர் ஆரம்பிக்கவே இல்லைன்ற, ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் இந்த பதற்றம், இந்த கேள்விகள், இந்த மாதிரி எதிர்ப்புகள் இதெல்லாம் வருது இல்லை.
இல்லை, ஆனால் இந்த படத்துடைய சிறப்பு காட்சிக்கே உதயநிதி தான் ஹெல்ப் பண்ணாருன்னு அர்ச்சனா போடுறாங்க.
நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது பிஸ்னஸ் பிஸ்னஸ்.
அப்போ நம்ம
நீங்கள் போன தடவையே வாரிசு வரும்பொழுது இல்லாத பிரச்சனைலாம் வந்துச்சு. ஆனால் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த ஏரியா மட்டும் இவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அது வந்து அவங்களுடைய பிஸ்னஸ். அதனால் அதை விட்டுருங்க. அரசியலாக அப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி உதவி பண்ணுறீங்கன்னா அரசியலாக போட்டு மொத்திர வேலையாக நடக்குது இல்லை. எல்லாம் பண்ணிவிட்டு படம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நஷ்டம் அடைகிற அந்த வேலை இல்லை, டிஃபேம் பண்ணுற வேலை. அது பொதுவாக தயாரிப்பாளர் பயப்படுவாங்க படம் வரும்போது. இப்போ அதுவும் இப்போ தான் ஊரில் ஒரு கேமராவும் மைக்கும் இருந்தால் போதும், போய் தேட்டரில் ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, நான் ஒரு நாலஞ்சு வார்த்தை கற்றுக்கிட்டேன், கூஸ் பம்ப் ப்ரோ அப்படின்னு, வேறு லெவல். இந்த அந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு காது புளிச்சு போயிடும். வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, சான்ஸே இல்லை ப்ரோ, கூஸ் பம்பு ப்ரோ. டே அவனை கூப்பிட்டு வாடா, கூஸ் பம்ப்னா என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்கணும். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வச்சுக்கிட்டு இதுதான். வேற வேற என்னையா, வேற என்ன சொல்லு, வே வேற லெவல் ப்ரோ, வேற லெவல். இல்லைப்பா என்ன சொல்லு ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, அவ்வளோதான். வேற அதுக்கு மேலே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தயாரிப்பாளங்க பயப்படுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிட்டா அதை கட் பண்ணி அதை மட்டும் எடுத்து ட்விட்டரில் போட்டு இது பண்ணுறது. அப்போ இன்னொன்று தெரிஞ்சுங்க, இந்த காலம் வேறு. நீங்கள் இந்தியன் டூ வந்துச்சு, அதிகம் கிண்டல் அடிக்கப்பட்ட படம் இந்தியன் டூவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு தேதிக்கு.
இன்னைக்கு தேதி
ஆனால் வசூல் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி அதுதான். இன்றைக்கி திரையுலகம்ன்றது பேன் இண்டியா. பேன் இண்டியானா என்ன? நான் கூட ஒரு இதில் சொன்னேன், பீடா போடும்போது பீடா போட பார்த்துருக்கீங்களா?
பான்வீடு
அதில் எல்லாம் வச்சு மடிச்சு கொடுப்பான். அந்த மாதிரி மெயின் கதை இங்கே யார், கமலா கமல், அங்கே அவர் அமிதாப் பச்சன், இங்கே இவர், அங்கே ஊர், இங்கே ஊர், ஒவ்வொரு இதுக்கும் போட்டு மொத்தமாக பேன் இண்டியா எல்லா ஸ்டேட்லேயும் போட்டுறாங்க. பெரிய அளவு ஸ்க்ரீனிங். இது இல்லாமல் அமெரிக்கா அண்டார்டிகாவிலே முதல் முறையாக பெங்குவின்களும் படம் பார்க்கலாம் அப்படின்னு அங்கே, அப்புறம் சவுதி அரேபியாவிலே முதல் முறையாக ஒரு மதவாத நாட்டிலே பார்த்துங்க அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இங்கே ஸ்க்ரீனிங் பதினஞ்சாயிரம் ஸ்க்ரீனிங், இருபதாயிரம் ஸ்க்ரீனிங்கிறது. நீங்கள் ஏய் மச்சான் படம் நல்லா இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டேன்டா, எங்கே பார்த்த? நீ பார்த்த அன்றைக்கி தான் நானும் பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ ஸ்க்ரீனிங்கு. நீங்கள் போய் ஒரு காம்ப்ளெக்ஸில் தடுக்கி விழுந்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு அஞ்சு மல்டி ப்ளஸ் இருக்கும், அஞ்சுத்துலேயும் அந்த படம் தான் ஓடும். நீங்கள் வேறு படமே பார்க்க முடியாது. எவனாவது ஒருத்தன் நல்ல படமாக எடுத்திருப்பான், பார்க்கிங், ஜே பேபி அந்த மாதிரி ஏதாவது, அவனுக்கு சார் தேட்டர் தேட்டரா ஓடு அப்படின்ட்டு இது. அப்போது இந்த மாதிரி டெக்னிக் இந்த இது இருக்கிறதுனால நீங்கள் படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை சொல்லுங்கள்.
எல்லாரும் வீக்கெண்டில் படம் பார்க்கணும்னு ஒரு கல்ச்சர் வந்துச்சா இல்லையா? வீக்கெண்டில் படம் பார்க்கணும், வெளியில் போய் சாப்பிட்ணும், நைட்டு ரெண்டு மணிக்கு சாப்பிட்ணும், மூணு மணிக்கு சாப்பிட்ணும், நோயை வாங்கின்னு டாக்டர்கிட்ட போகணும்.
Mid night biryani,
இது இன்றைக்கி கல்ச்சர். கேட்டால் நோய் வரும், அதெல்லாம் வரதான் செய்யும், வாழ்க்கை வாழ்வதற்கே போ அப்படின்ற கல்ச்சரு. அதையும் எடுத்து போட்டுருவாங்க, நைட் மிட் நைட்டில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அது பார்த்துட்டு அதை ஷேர்லாம் பண்ணிட்டு, ஏங்க இன்றைக்கி நைட் எங்கே போகலாம், அண்ணா நகர் போகலாமா அப்படின்னு. அதனால் அது வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு நம்மளுது. அதனால் இதெல்லாம் இல்லை. நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போன தடவை இல்லாத அளவுக்கு மிக சிறந்த சமூக நீதி படமாக விடுதலை போல, ஒரு ஜெய்பீம் போல லியோ படம் எடுத்தாரா, இல்லை பீஸ்ட் எடுத்தாரா? அவர் கமர்ஷியல் படம் அப்படி அவரால் முடியும், அவ்வளோதான் எடுத்தார், வந்துச்சு. அப்போல்லாம் வராத எதிர்ப்பு இப்போ வந்து ஐயோ ஐயோ அதில் பாருங்கள் அவ்வளோ மோசம், ஐயோ இதை பாருங்கள் இவ்வளோ மோசம், அந்த படத்தை காப்பி பண்ணி இந்த படத்தை எத்தனை படம் விமர்சனம் வரலையா? கதையே உங்கள்கிட்ட எங்கே இருக்கு? நீங்கள் புட்டு புட்டு வைக்கிறது தான். இன்றைக்கி ஒன்று யோசிப்பீங்க, நாளைக்கு ஒன்று மாற்றுவீங்க. இந்த இவரது துணிவு வந்துச்சே அஜித்துது, ஆ ஹெச் வினோத், அது ஒரு ஆங்கில படத்துடைய அப்படியே தழுவல் தான், அந்த பேங்கை கொள்ளடிக்கிற அந்த இது.
H Vinoth H Vinoth படம்.
அந்த மாதிரி எவ்வளோ படம் நம்ம சொல்லலாம். அதனால் இதெல்லாம் வந்து இதுவே ஒரு ஹாலிவுட் பிக்சர், will Smith நடித்த படத்துடைய இதுதான் இது. அதனால் இதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தா அதெல்லாம் வசூல் எடுத்துருவாங்க. நம்ம பார்க்க வேண்டியது அரசியலுக்கு வராருன்னொன்னா இந்த மாதிரி போதா அப்படின்னு. இன்னொரு பக்கம் கே என் நேரு போன்றவர்கள் யதார்த்தத்தை உணர்ந்து சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சாதாரணமாக இருக்காது, ரொம்ப சிக்கலாக இருக்கும், பார்த்து பண்ணணும் அப்படின்னு. ஆனால் இன்னொரு அதுலேயே திமுகவில் இன்னொரு ஒரு பார்ட்டு என்ன முடிவுலனா, நம்ம இது நடத்தியிருக்கோம், அது நடத்தியிருக்கோம், அது பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், நமக்கு அவன் கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல, அது எல்லாம் ஓடி போயிடும். தோற்று போயிட்டா அது எங்கே இருக்குன்னு தெரியாது. இது கலைஞருக்கு தெரியும், ஏன்னா அவர் தோல்வியை அனுபவிச்சவர். அப்போ கூட இருந்த எத்தனை பேர் ஓடினான்னு தெரியும். ஆனால் இன்னைக்கு இவங்க வந்து வந்தது எல்லாமே மலர்பாதை, அதனால எல்லாமே ஆல் is well. அதனால் அது பண்ண இது பண்ண நம்ம இரநூறு சீட் நிற்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. மூத்தோர்கள் சொல்கிறாங்க, ஆனால் கைப்பிடித்து வழி நடத்தி விலகி செல்லுங்கள்னு மூத்தோர்கள் இவங்க சொல்கிறாங்க. அதனால இந்த தேர்தலை மூத்தோர் சொல் கேட்டு நடப்பார்களா அல்லது அடிபுடிகள் பேச்சை கேட்டு நடப்பார்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.